கிச்சன்லேருந்து baby potato roast பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்க. இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து பேபி பொட்டேட்டோ எடுத்திருக்கேன் நான். இதை வந்து நம்ம 1/4 கிலோ எடுத்து நான் வேக வச்சு தோலெல்லாம் உரித்து வச்சுருக்கேன். ஸ்போக் ஸ்பூனை வச்சு எல்லா இடத்துலையும் அங்கங்கே குத்தி வச்சுருவோம். நம்ம குத்துனா தான் இந்த உரப்பு உப்பெல்லாம் உள்ளே போய் சேரும். நான் குத்தி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா எல்லாம் குத்தி எடுத்து வச்சுக்கிட்டு தேவையான அளவு தூளுப்பு சேர்த்துக்கிடுவோம். தூளுப்பு போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காஷ்மீர் சில்லி பொடியும் குழம்பு பொடியும் அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். இது எல்லாமே நம்ம நல்லா பிரட்டிடுவோம். இது கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும். நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துருவோம். நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுட்டு சிம்மிலே வச்சு தான் வேக விடணும். உருளைக்கிழங்க எண்ணெயிலே தான் நல்லா வதங்கி வரணும் உருளைக்கிழங்கு. இப்போ இது ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். நம்ம வேகட்டும் மசாலா. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ லேசாக பரட்டி விட்டுருவோம். நல்லா ரோஸ்ட் ஆகணும் உருளைக்கிழங்கு. திருப்பி விட்டுறணும் நல்லா. அடிக்கடி வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி இப்படி திருப்பி விட்டுக்கிறணும். சிம்மில் தான் வேகணும். நல்லா ரோஸ்ட் ஆகி வரட்டும். முருகி மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி அடிக்கடி ஒரு கிளறு கிளறிடணும். பாருங்க, இப்போ மூடி போடாமல் அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கிண்டி கிண்டி விடணும் அடிக்கடி. ஒரு ஃப்ளவருக்காக 2 கொத்து கருவேப்பிலை அது மேலே வைக்கிறேன். அப்படியே நல்லா வேகட்டும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருவோம். நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த கருவேப்பிலை வேகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டுருவோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, ஒரு கலரு கிளறி விட்டுருவோம்.
உருளைக்கிழங்கு வந்து நமக்கு தயிர் சாதத்துக்கு, லெமன் சாதத்துக்கு, புளியோதரைக்கு எல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு பருப்பு, வெறும் பருப்பு வச்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக. இப்போ பேபி பொட்டேட்டோ ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து பேபி பொட்டேட்டோ ரோஸ்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், எல்லாத்துக்குமே ரசம், எல்லா சாதத்துக்குமே இது சூட் ஆகும். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். குழந்தையெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.